பாலக்கோட்டில் சாலை பாதுகாப்பு மாத விழிப்புணர்வை முன்னிட்டு வாகன ஓட்டிகளுக்கு இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு மோட்டார் வாகன ஆய்வாளர் அலுவலகத்தில் அகர்வால் கண் மருத்துவமனை மற்றும் போக்குவரத்து துறை இணைந்து சாலை பாதுகாப்பு மாத விழிப்புணர்வை முன்னிட்டு வாகன ஓட்டிகளுக்கு இலவச கண் சிகிச்சை முகாம் மோட்டார் வாகன ஆய்வாளர் பாலசுப்ரமணியன் தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமில் கண் மருத்துவர்கள் ராஜேஷ், சுமித்ரா, சர்வமால்யா, சண்முகம் ஆகியோர் வாகன ஓட்டிகளுக்கு கண்புரை, கண் நீர் அழுத்த நோய், கண் நோய், மாலை கண் நோய், தூர பார்வை, கிட்ட பார்வை, கண்களில் நீர் வடிதல், மாறு கண், உள் விழிலென்சு உள்ளிட்ட கண் சம்பந்தமான நோய்கள் மற்றும் அறிகுறிகள் குறித்து பரிசோதனை செய்தனர். இம்முகாமில் பாலக்கோடு சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் கலந்து கொண்டு கண் பரிசோதனை செய்து கொண்டனர். இதில் கண்புரை மற்றும் கண் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் கண்டறியப்பட்டு அவர்களுக்கு இலவசமாக அறுவை சிகிச்சை செய்ய பரிந்துரை செய்யப்பட்டது. இம்முகாமில் ஓட்டுநர் பயிற்சி பள்ளியைச் சேர்ந்த உரிமையாளர்கள், டிரைவர்கள், அலுவலக பணியாளர்கள், வாகன ஓட்டுநர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.